ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேயே சாப்பாடு செஞ்சுட்டு ஒய்ஃபு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம நேரமாகவே சாப்பிட்டாச்சு. யார் சாப்பிட்டாலும் சாப்பிட்டு நாம் சாப்பிட்ருவோன்னு என் வயிற்றை காய போட மாட்டேன் நான். பார்த்தீங்கன்னா எல்லாம் பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் பாருங்கள் தனிக்கே நல்லா காலையிலேருந்து எல்லாம் போட்டு இங்கே பாருங்க, தனிக்கே நீங்கள் ஒரு பக்கம் கடைசியாக போட வந்தேன். நீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீ மறுபடியும் ஃபோன் பண்ணாங்கன்னா கொண்டு போகணும். கீரை பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக எடுக்கலை. என்ன காரணம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பக்கம் ஒரு பொண்ணுங்க, பன்னெண்டு வயசு பொண்ணு, ஒரு மூணு நாளாக காணுங்களாமா. அப்புறம் அதுக்கப்புறம் எப்படி அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரில. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதை கேட்டோன்னே எனக்கு கொஞ்சம் பயமாகி போச்சுங்க. இப்போ பெண் பிள்ளை இருக்கிறீங்க, பிள்ளைய வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பாக வளர்த்துங்க. எ எக்காரணத்தை கொண்டு பொண்ணை வந்து தனியாக வீட்டில் விட்டுட்டு போகாதீங்க. பெண் குழந்தைக்கு வந்து பாதுகாப்பே இல்லைங்க. நான் நிறையா பக்கம் கேள்விப்படுறேன், ஏதோ ஏதோ கேள்விப்படுறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பெண் பிள்ளைய பாதுகாப்பாக வளர்த்துங்க. இப்போ நானும் ரெண்டு பொண்ணு பெற்றனால எனக்கு ரொம்ப க கவலையாக இருக்குது. அத்தை ஊருக்கு போகிறனால தான் நான் வந்து கீரை எடுக்கலை. ஏன்னா பொண்ணை வந்து நான் தனியாக விட்டுட்டு போக மாட்டேன். அவள் பார்த்திங்கன்னா அத்தை ஊருக்கு போயிட்டாங்க, சரி நம்ம எடுத்துக்கலாம், அவங்க அவங்க அக்கா வந்துடுவாங்கன்ட்டு சின்ன பொண்ணு வீட்டில் விட்டு நான் கீரையை எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்புறம் அவங்க அக்கா பார்த்திங்கன்னா டியூஷன் போயிட்டு ஏழு ஏழரை ஆகி போச்சாம்மா. கதவை சாத்திட்டு அழுதுட்டு இருந்திருக்கிறா பயந்துட்டு. அதனால் சரி வேண்டாம், ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம எடுக்காத விட்டுக்கலாம், தண்ணி கேன் வேணால் போட்டுக்கலாம், பாப்பா ஸ்கூல் விட்டு வந்தான்னா நம்ம அவ கூடயே இருக்கலாம். நம்ம சம்பாதிக்கிற எப்போ வேணால் சம்பாரிச்சுக்கலாங்க. பிள்ளை பாதுகாப்பு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு பெண் பிள்ளை இருக்கிறீங்க, பொண்ணை வந்து நல்லா சேஃப்டியாக வீட்டில் விட்டுட்டு ஒரு ஆள் துணைக்கு வச்சுட்டு நீங்கள் வெளியே போகிறனா கிளம்புங்க. ஸ்கூ ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா பரவாயில்லைங்க, அவங்க ஸ்கூல் விட்டு வந்தால் தானுங்க அவங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் விட்டிங்கன்னா பாதுகாப்பாக இருங்க. எனக்கு தெரிஞ்ச பக்கம் அந்த பொண்ணு காணாத போயிடுச்சு. நீ என்ன நடந்துச்சு என்னென்னு எனக்கு தெளிவாக தெரியல. சும்மா ஒரு விஷயம் மட்டும் நான் கேள்விப்பட்டேன். அது என்ன விஷயம் என்னென்னு நான் அடுத்த வீடியோவில் போடுறேங்க. இது ஒரு சின்ன வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வீடியோ பார்த்துருக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். நிறையா பேர் ஒவ்வொரு வீடியோவுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுற இது பண்ணாதீங்க. ஒரு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தது நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா போதும். பாய்ங்க.